காலையில எழுந்ததும் மடக்கு மடக்குன்னு தண்ணி குடிப்பது நல்லதுன்னு நினைக்கிறீங்களா? அது உங்க சிறுநீரகங்களை ரொம்பவே ஓவர்லோட் பண்ணும். உங்க சிறுநீரகங்கள் ஒரு மணி நேரத்துக்கு சுமார் 1 லிட்டர் திரவத்தை மட்டும்தான் வடிகட்டும். அதுக்கு மேல குடிக்கிறதுனால அதுக்கு அழுத்தம் கூடும். அதிகமா தண்ணி குடிக்கிறதுனால ரத்தத்தில் உள்ள சோடியம் நீர்த்து போகும். இதனால தண்ணி செல்கள்ல புகுந்து வீக்கம், தலைவலி, குமட்டல் போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தும். தொடர்ச்சியான ஓவர்லோட் சிறுநீரக வடிகட்டிகளை பாதிக்கும், தசைப்பிடிப்புகளை தூண்டும் மற்றும் காலப்போக்கில் இரத்த அழுத்தத்தை அதிகரிக்கும். காலையில எழுந்ததும் ஒவ்வொரு 15 to 20 நிமிடங்களுக்கும் 200 முதல் 300 மில்லி லிட்டர் தண்ணிய சிப் பண்ணி குடிங்க. இது உங்க சிறுநீரகங்கள் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு ஏத்ததா இருக்கும். லேசான மஞ்சள் நிற சிறுநீர் வருவதுதான் உங்க உடல் நீரேற்றத்துடன் இருக்குன்னு அர்த்தம். சிறுநீர் தெளிவா இருந்தா நீங்க அதிகமா தண்ணி குடிச்சிருக்கலாம். உங்க சிறுநீரகங்களை பாதுகாங்க. வேகமா குடிக்காம புத்திசாலித்தனமா தண்ணி குடிங்க. மேலும் சுலபமான சுகாதார குறிப்புகளுக்கு லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.